Sundaravanam என்கிற ஒரு அழகான காட்டுல நிறைய பறவைகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. பறவைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தாங்க. அந்த காட்டில் வாழ்ந்த பறவைகள் இப்படி சந்தோஷமா இருக்க காரணமே அந்த காட்டை கழுகு மகாராஜா ஆட்சி செய்துட்டு வந்தாரு. கழுகு மகாராஜா ரொம்பவே நல்லவரு. கழுகு மகாராஜா அந்த காட்டுல வாழ்ந்த எல்லா பறவைகளையும் சமமாகவே நடத்துவாரு. ஒரு நாள் கழுகு மகாராஜா அந்த காட்டுல வாழ்ந்த எல்லா பறவைகளையும் விலங்குகளையும் கூப்பிட்டு இப்படி சொன்னாரு.
எல்லாரும் கேளுங்க, இந்த காட்டுல இருக்கிற மரங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பழங்களும் தானியங்கள் எல்லாமே எல்லாருக்கும் சொந்தம். நீங்க எல்லாருமே இந்த காட்டுல விளையக்கூடிய எல்லா மரத்தின் கனிகளையும் சாப்பிடலாம்.
கழுகு மகாராஜா இப்படி சொன்னதை கேட்டதுமே அங்கிருந்த பறவைகளும் விலங்குகளும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அதே காட்டுல ராணிக்காகமும் காலுக்காகமும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ராணிக்காகமும் காலுக்காகமும் ரொம்பவே பேராசை பிடிச்ச காகங்களா இருந்தாங்க. ராணிக்காகமும் காலுக்காகமும் அந்த காட்டுல வாழ்ந்த மற்ற பறவைகள் யாரு கூடயும் சேரவே மாட்டாங்க. ஆனா ராணிக்காகத்துக்கு அந்த காட்டின் அரசி ஆகணும்னு ரொம்பவே ஆசை. ஒரு நாள் அந்த காக்கை தம்பதிகள் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
காலு, கேள்விப்பட்டீங்களா? இந்த காட்டுல விளையக்கூடிய மரத்தின் கனிகள் எல்லாமே எல்லாருக்கும் சொந்தம்னு அரசர் சொல்லியிருக்காராம்.
ஆமா ராணி, நானும் கேள்விப்பட்டேன். இந்த அரசருக்கு அறிவே இல்ல.
காலு, இந்த காட்டுக்கு நான் மட்டும் அரசியானா இந்த காட்டுல இருக்கிற எல்லா மரத்தின் கனிகளையும் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
அப்படி பேசிக்கிட்ட காகங்கள் ரெண்டு பேரும் எப்படியாவது அந்த காட்டின் அரசர் ஆகணும்னு திட்டத்தை போட்டாங்க. மறுநாள் சாயங்கால பொழுது ஆனதுமே ராணிக்காகமும் காலுக்காகமும் ஒரு கூடை நிறைய அழுகிய பழங்களை எடுத்துக்கிட்டு ஆற்றங்கரை ஓரமா போனாங்க. ராணிக்காகமும் காலுக்காகமும் தான் எடுத்துட்டு வந்த அந்த அழுகிய பழங்களை ஆற்றுல இருந்த தண்ணியில போட்டாங்க. இப்படியே பல நாட்களும் போய்கிட்டே இருந்துச்சு. ஆற்று நீரும் மோசமாக ஆரம்பிச்சது. இத பார்த்து பறவைகள் எல்லாரும் ஒண்ணு கூடி இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
இந்த காட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல. காட்டுல இருக்கிற பழ மரங்கள்ல இருந்து பழங்களும் குறைஞ்சுக்கிட்டே வருது. ஆற்றுல இருக்க நீரும் ரொம்பவே மோசமா இருக்கு. இது இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தா இந்த காட்டுல நம்ம எப்படிதான் உயிர் வாழ முடியும்? நம்ம எல்லாரும் வேறு காட்டு பார்த்து போக வேண்டியதுதான்.
எனக்கு ஒண்ணு தோணுது, இதெல்லாம் இயற்கையா நடந்தது மாதிரியே இல்ல. யாரோ ஒருத்தங்க திட்டம் போட்டுதான் நம்ம ஆற்று நீரையும் ஆற்றுல இருக்க பழங்களையும் வீணாக்குறாங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துதான் இத கண்டுபிடிக்கணும். அப்படி பேசிக்கிட்ட பறவைகள் எல்லாரும் தங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை போட்டாங்க. பறவைகள் எல்லாரும் போட்ட திட்டத்தின்படி ஒவ்வொரு நாள் இரவும் ஒவ்வொரு பறவையா அந்த காட்டை பாதுகாத்து வந்தாங்க. ஒரு நாள் சாயங்கால பொழுது ஆனதுமே ராணிக்காகமும் காலுக்காகமும் ஒரு கூடை நிறைய பழங்களை எடுத்துட்டு போறத சாருக்குருவி பார்த்துச்சு. இத பார்த்து சாருக்குருவி அந்த ரெண்டு காகங்களையும் பின்தொடர்ந்தே போச்சு.
அந்த ரெண்டு காகங்களும் தான் கொண்டு வந்த அந்த பழக்கூடையில இருந்த பழங்களை ஆற்றுல போட்டாங்க. இத மரத்துக்கு மேல இருந்து பாத்துட்டு இருந்த சாருக்குருவி அங்க வந்துச்சு.
ஏ காலு, ராணி, நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த வேலையை செய்ததா? ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட போறதில்ல.
இல்ல இல்ல சாரு, நாங்க தெரியாம செஞ்சுட்டோம். எங்களை இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுரு.
இல்ல இல்ல, நீங்க செய்த இந்த செயலுக்கு எப்பவுமே மன்னிப்பு கிடையாது. நான் இப்போ உங்க ரெண்டு பேரையும் அரசர்கிட்ட கூட்டிட்டு போப் போறேன். அரசர் தான் உங்களுக்கு சரியான தண்டனையை தருவாரு.
பிறகு சாருக்குருவி ராணிக்காகத்தையும் காலுக்காகத்தையும் கூட்டிக்கிட்டு அரசரை பாக்குறதுக்காக போச்சு. இதை கேள்விப்பட்ட பறவைகள் எல்லாருமே அங்க வந்தாங்க. சாருக்குருவி அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் கழுகு மகாராஜா கிட்ட சொல்லுச்சு.
காலு, ராணி, நீங்க ஏன் இப்படி செய்தீங்க?
எங்களை மன்னிச்சிடுங்க மகாராஜா. இந்த காட்டுக்கு அரசி ஆகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதான் சூழ்ச்சி செய்து உங்க பேரை கெடுத்துட்டு நான் இந்த காட்டுக்கு அரசியாகலாம்னு நினைச்சேன் மகாராஜா. என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா. இனிமேல் நான் இந்த தப்பை எப்பவுமே செய்ய மாட்டேன்.
காலு, ராணி, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சூழ்ச்சியால நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. அன்பாலையும் நல் பண்பாலையும் தான் நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். நீங்க செய்த தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டதுனால இந்த ஒரு தடவையும் உங்க மன்னிப்பு தாரு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த ஆற்றை சுத்தம் செய்யணும். ரொம்ப நன்றி மகாராஜா. நாங்க இந்த தப்பை எப்பவுமே இனி செய்ய மாட்டோம்.
பிறகு அரசர் சொன்ன மாதிரியே ராணிக்காகமும் காலுக்காகமும் அந்த ஆற்றை சுத்தம் செய்தாங்க. பிறகு ராணிக்காகமும் காலுக்காகமும் அங்கு வாழ்ந்த பறவைகள் எல்லார் கூடயும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சூழ்ச்சி செய்து நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. கடின உழைப்பாலையும் நல்ல பண்பாலையும் தான் நம்ம நினைச்ச எல்லா விஷயங்களையும் சாதிக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த கதையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.